ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். உங்களுக்கு சூப்பரான ஒரு கிளாஸ் வந்து நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். கண்டிப்பாக இந்த பயிற்சி வகுப்பு உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதில் வந்து என்னென்ன சிலபஸ் வரப்போகுது, என்னென்ன பாடத்திட்டங்கள் வரப்போகுதுங்கிறத வந்து இப்போ நம்ம பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். நிறையா சப்ஸ்கிரைபர்ஸ் வந்து தனிப்பட்ட முறையில் இந்த ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லி எவ்வளவோ கேட்டிருக்காங்க. எனக்கு அதுக்கான டைம் வந்து சரியாக அமையலை. இந்த டைம் பார்த்தீங்கன்னா மிக மிக குறைவான கட்டணத்தில் 2 மாத பயிற்சி வகுப்பு நம்ம சம்மர் கிளாஸில் சொல்லித்தர போகிறோம். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் கண்டிப்பாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இது எப்போ வந்து நம்ம வந்து ஆரம்பிக்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மே மாதம் 2 மாதம் தான், ஓகேங்களா. மார்ச் மாதம் நம்ம இன்ஸ்டாகிராம் பேஜில் ஃப்ரீ கிளாஸ் வந்து நடக்க போகுது. நம்ம ஏப்ரல் மே 2 மாதம் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் கிளாஸில் நம்ம வந்து படிக்க போகிறோம். ரொம்ப வந்து உங்களுக்கு மிக மிக தெளிவாக சின்ன சின்ன நுணுக்கத்தோட உங்களுக்கு ஈஸியாக உங்களுக்கு வந்து சொல்லித்தரேன். கண்டிப்பாக எல்லாருமே இந்த வாய்ப்பை மிஸ் பண்ணாமல் நீங்கள் வந்து பயன்படுத்திக்கங்க. ஈஸியாக உங்களால் கட் பண்ணி தைக்க முடியும். இந்த பயிற்சி வகுப்பு பார்த்தீங்கன்னா 2 மாத பயிற்சி வகுப்பு ஆன்லைன் கிளாஸ் தான், ஓகேங்களா. எல்லா வகையான துணியையுமே பயன்படுத்தி lining blouse and without lining ப்ளவுஸை வச்சு தான் நான் வந்து கற்றுத்தர போகிறேன். இதில் வந்து கட்டிங் ஒரு நாள், ஸ்டிச்சிங் ஒரு நாள், உங்களுக்கு வந்து பொறுமையாக அழகாக வந்து சொல்லித்தரேன். மிக மிக தெளிவான விளக்கத்துடன் சின்ன சின்ன நுணுக்கத்தோடு துல்லியமான முறையில் கண்டிப்பாக உங்களுக்காக நான் சொல்லித்தரேன். இது பார்த்தீங்கன்னா 60 நாள் பயிற்சி வகுப்பு, ஏப்ரல் மே 2 மாதம் பயிற்சி வகுப்பு, சம்மர் ஹாலிடேஸ் கிளாஸ், ஓகேங்களா. கண்டிப்பாக எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கோங்க. நிறையா பேருக்கு இந்த பதிவை வந்து கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். இந்த பயிற்சி வகுப்பு பார்த்தீங்கன்னா பணம் இருக்கிறவங்களும் கற்றுக்க முடியும், பணம் இல்லாதவங்களும் கற்றுக்க முடியும். எல்லா பேர்னாலையுமே இந்த பயிற்சி வகுப்பை ஈஸியாக கற்றுக்க முடியும். கண்டிப்பாக எல்லாருமே மிஸ் பண்ணாமல் இந்த வாய்ப்பை வந்து பயன்படுத்திக்கோங்க. இந்த 2 மாத பயிற்சி வகுப்பிற்கு கட்டணம் எவ்வளவுன்னு பார்த்தீங்கன்னா வெறும் 200 ரூபாய் மட்டும்தான், ஓகேங்களா. 200 ரூபாயை நீங்கள் வந்து பணம் கட்டிட்டு அழகாக இந்த வகுப்பில் வந்து நீங்கள் ஜாயின் பண்ணிக்கலாம். ரிஜிஸ்டர் பண்ண வேண்டிய நம்பர் பார்த்தீங்கன்னா இந்த நம்பர் தான், ஓகேங்களா. இதில் வந்து நீங்கள் ரிஜிஸ்டர் பண்ணிவிட்டு 200 ரூபாய் ஜிபே அல்லது ஃபோன்பேயில் வந்து நீங்கள் பணம் கட்டிட்டு உங்களோட நேம், வாட்ஸ்அப் நம்பர், நீங்கள் வந்து எந்த ஊர் அட்ரஸ் கொடுத்துட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்னென்ன சிலபஸ் வருங்கிறத இப்போ நம்ம வந்து வரிசையாக பார்ப்போம். இது வந்து எப்போ வந்து அட்மிஷன் வந்து நாங்கள் போடுறோன்னு பார்த்தீங்கன்னா பிப்ரவரி மாதத்துலேருந்து மார்ச் மாதம் வரைக்கும் மட்டும்தான் அட்மிஷன் வந்து நடைபெறும். அப்புறம் வந்து ஏப்ரல் மாதத்துலேருந்து நீங்கள் அட்மிஷன் போடணும் அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. இந்த 1.5 மாதத்துக்குள்ளேயே நீங்கள் அட்மிஷன் வந்து போட்டு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம், ஓகேங்களா. இந்த நம்பரில் வந்து நீங்கள் வந்து ரிஜிஸ்டர் வந்து பண்ணிக்கலாம்.
இப்போ வந்து 15 வகையான பாடத்திட்டம் வந்து என்னென்னு பார்க்கலாம். இதில் பார்த்தீங்கன்னா ப்ளவுஸ் மட்டும்தான் நம்ம வந்து கற்றுக்க போகிறோம். ஓகேங்களா? சுடிதாரு வேறு வேறு ட்ரெஸ் எல்லாம் நம்ம வந்து வேறு வேறு பயிற்சி வகுப்பில் பார்க்கலாம். இந்த 2 மாதமுமே பார்த்தீங்கன்னா நம்ம ப்ளவுஸ் மட்டும்தான் கற்றுக்க போகிறோம். இதில் வந்து லைனிங் ப்ளவுஸும் வித்தவுட் லைனிங் ப்ளவுஸும் தான் நான் வந்து சொல்லித்தர போகிறேன். ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா 15 வகையான பாடத்திட்டம் இருக்குது. இப்போ வந்து வரிசையாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்டு நெக் ப்ளவுஸ் தான். ஓகேங்களா? Lining blouse cutting and stitching. ஓகேங்களா? இப்போ வந்து ஒரு நாளைக்கு கட்டிங் வீடியோ நான் போட்டேன் அப்படின்னா ரெண்டாவது நாள் வந்து ஸ்டிச்சிங் வீடியோ. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பான் நெக் ப்ளவுஸில் லைனிங் ப்ளவுஸ் வந்து கற்றுக்க போகிறோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங். ஓகேங்களா? மூணாவதாக பார்த்தீங்கன்னா star neck blouse, lining blouse, cutting and stitching. ஓகேங்களா? நாலாவதாக பார்த்தீங்கன்னா திலகம் நெக் ப்ளவுஸ், லைனிங் ப்ளவுஸில் கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நார்மல் பைப்பிங் ப்ளவுஸ், நார்மலாக பைப்பிங் வந்து எப்படி தைக்கணுங்கிறத உங்களுக்கு வந்து தெளிவாக சொல்லி கொடுத்துருவேன். அதுக்கான கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங் வந்துடும். ஆறாவதாக பார்த்தீங்கன்னா த்ரெட் பைப்பிங்கை யூஸ் பண்ணி லைனிங் ப்ளவுஸில் வந்து நம்ம தைக்க போகிறோம். இதுக்கான கட்டிங் ஸ்டிச்சிங் கண்டிப்பாக வந்துடும். ஏழாவதாக பார்த்தீங்கன்னா அளவு ப்ளவுஸை வச்சு நம்ம வந்து கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து போட போகிறோம். எட்டாவதாக பார்த்தீங்கன்னா அதிக மிஸ்டேக்குகள் அல்லது குறைவான மிஸ்டேக்காக இருக்கக்கூடிய அளவு ப்ளவுஸில் எப்படி நம்ம வந்து கட் பண்ணி தைக்கணுங்கிறது வந்துடும். ஒன்பதாவதாக பார்த்தீங்கன்னா பாடி மெஷர்மெண்ட்டை வச்சு நம்ம கட்டிங் ஸ்டிச்சிங் வீடியோ வந்து நான் வந்து சொல்லித்தர போகிறேன். பத்தாவதாக பார்த்தீங்கன்னா உடம்புல இருந்த அளவு எடுப்பது எப்படிங்கிறத அதில் கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து நான் சொல்லித்தர போகிறேன். 11வதாக பார்த்தீங்கன்னா straight cut princess cut blouse தான், அதில் கட்டிங் ஸ்டிச்சிங் வந்துடும். ரவுண்டு நெக்லேயே பார்த்தீங்கன்னா ஹெம்மிங் ப்ளவுஸ். ஓகேங்களா? நிறையா பேர் வந்து ஹெம்மிங் போடக்கூடிய நபர்களும் இருப்பாங்க. அதில் கட்டிங் ஸ்டிச்சிங் வந்து நான் சொல்லி கொடுத்துருவேன். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா உருண்டையான கப், நார்மல் கப், ஊசியான கப், அது வந்து எப்படி தைக்கணுங்கிறத கட்டிங் அண்டு ஸ்டிச்சிங் வீடியோவோட நான் உங்களுக்கு வந்து சொல்லி கொடுத்துருவேன். அடுத்து நம்ம ஃபார்முலாவை மட்டும் பயன்படுத்தி ப்ளவுஸை வந்து எப்படி கட் பண்ணும் தைக்கணுங்கிறத அதையும் சொல்லி கொடுத்துருவேன். அப்புறம் முழு ப்ளவுஸையுமே ஃபினிஷ் பண்ணி எப்படி தைக்கணும்னு சொல்லி கொடுத்துருவேன். அந்த லைனிங் ப்ளவுஸுக்கு ரோப் வந்து துணியிலேயே எப்படி தைக்கணுங்கிறதே நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். கட்டிங் ஸ்டிச்சிங் வந்துடும். இந்த ப்ளவுஸில் பார்த்தீங்கன்னா ஊட ஊடவே பப் ஸ்லீவும் வந்து கேட்டிருக்காங்க, அதையுமே நான் வந்து சொல்லி கொடுத்துருவேன். கண்டிப்பாக இந்த 15 வகையான பாடத்திட்டமே கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எல்லாருமே மிஸ் பண்ணாமல் கற்றுக்கங்க. இந்த பயிற்சி வகுப்பில் கலந்துக்கிற நபர்களுக்கு, இந்த பயிற்சி வகுப்பை யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தும் நபர்களுக்கு ஊக்கத்தொகையும் அளிக்கப்படும். ஓகேங்களா? அந்த பயிற்சி வகுப்பில் பார்த்தீங்கன்னா 500 பேர், குறைந்தது 500 நபர்கள் சேர்ந்திருந்தார்கள் என்றால் குலுக்கல் முறையில் 10 நபர்களுக்கு ஊக்கத்தொகையும் அளிக்கப்படும். ஒரு நபருக்கு 300 ரூபாய் என்றால் 10 நபர்களுக்கு 3000 ரூபாய். ஓகேங்களா? யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்தும் நபர்களுக்கு 1000 நபர்கள் வந்து சேர்ந்திருந்தாங்க அப்படின்னா ஒரே ஒரு நபருக்கு மட்டும் குலுக்கல் முறையில் தையல் மிஷின் வந்து வழங்கப்படும். கண்டிப்பாக இந்த பதிவை நீங்கள் எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எல்லாருக்குமே இந்த பதிவு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 200 ரூபாய் தானே, எப்படி சொல்லி கொடுப்பாங்களோ தெரியலை அப்படின்னு நினைக்காதீங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வந்து நான் பொறுமையாக சொல்லி தருவேன். என்னென்ன டவுட் வேண்டுமானாலும் நீங்கள் வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு எல்லா பதிலுக்குமே நான் வந்து கண்டிப்பாக ரிப்ளை பண்ணுவேன். இந்த அரிய வாய்ப்பை எல்லாருமே யூஸ்ஃபுல்லாக பயன்படுத்திக்கங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்களுடைய சின்ன சின்ன கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.